GMOA வேலைநிறுத்தம் ஒத்திவைப்பு. வடக்கை நான் தான் ஆட்சி செய்கிறேன். நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா. நீதிமன்றத்தில் சரணடைந்த பதில் OICக்கு பிணை. கல்முனையில் தீவிரவாத அமைப்பு தொடர்பாக பாதுகாப்பு பிரிவு விழிப்புடன் உள்ளது. நலிந்த ஜெயதீச தெரிவிப்பு. மித்தேனிய கொலை வழக்கில் வீரகெட்டிய போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. ஊடகவியலாளரின் கணவர் மர்ம மரணம். CID விசாரணைக்கு நீதிமன்ற உத்தரவு. புயலில் முடங்கிய சாகசப் பயணம். ஆயுதப்படை மீட்பு. மீண்டும் மூச்சுக் கோளாறு. போப்புக்கு செயற்கை சுவாசக் கருவி பொருத்தப்பட்டது. உண்மையை உரைக்கும் உன்னத குரல் CeylonMirror இன்றைய செய்திகள். வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் திகதி இன்றைய செய்திகள். தைப்பூசம் குறித்து இழிவுபடுத்தும் விதத்தில் பேசிய வானொலி அறிவிப்பாளர்கள் பணியிடை நீக்கம். மலேசியாவில் தைப்பூசத் திருநாளையும் இந்து சமயத்தினரையும் இழிவுபடுத்தும் விதமாக பேசியதாக கூறப்படும் 3 வானொலி அறிவிப்பாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆஸ்ட்ரோ நிறுவனத்தின் எரா FM வானொலி நிலையத்தில் பணியாற்றிய அவர்கள் தைப்பூசம் தொடர்பான அவதூறு கருத்துக்களை வெளிப்படுத்தியது சமூக ஊடகங்களில் பரவியதைத் தொடர்ந்து பலத்த எதிர்ப்புகள் எழுந்தன. இது சமூகத்தில் கடும் விமர்சனத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து ஆஸ்ட்ரோ நிறுவனம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அறிவிப்பாளர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டும் அதனை உறுதிப்படுத்தும் வீடியோவும் வெளியிடப்பட்டதாக எரா FM தெரிவித்தது. மலேசியாவின் தொடர்புத்துறை அமைச்சும் இந்த விவகாரத்தில் தீவிரமாக கவனம் செலுத்தி விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. மலேசிய மின்னிலக்கத்துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ சமய உணர்வை காயப்படுத்தும் வகையில் நடந்த இந்த செயல் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறியுள்ளார். இதே நேரம் மலேசிய இந்தியர் காங்கிரசின் துணைத் தலைவர் எம். சரவணன் இது நாட்டின் சமூக ஒற்றுமையை பாதிக்கும் செயலாக இருப்பதாக கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் வானொலி நிலையத்திற்கும் சம்பந்தப்பட்ட அறிவிப்பாளர்களுக்கும் எதிராக மலேசிய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நீதிமன்றத்தில் சரணடைந்த பதில் OICக்கு பிணை. வெலிகம துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் சம்பந்தப்பட்டதாக நீதிமன்றத்தில் சரணடைந்த பதில் OIC தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவருக்கு வெளிநாட்டு பயணத் தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. கல்முனையில் தீவிரவாத அமைப்பு தொடர்பாக பாதுகாப்பு பிரிவு விழிப்புடன் உள்ளது. கிழக்கு கல்முனை பகுதியில் ஒரு தீவிரவாத அமைப்பு உருவாகியுள்ளது என்ற தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார்.
இது குறித்து புலனாய்வு பிரிவும் பாதுகாப்பு பிரிவும் தொடர்ந்து தகவல்களை வெளிப்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு பிரிவு தற்போது இத்தகவல்களை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் ஜனாதிபதி சில முக்கியமான விவரங்களை பாதுகாப்பு செலவின தலைப்பில் விவாதித்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இந்த அமைப்பின் செயற்பாடுகளை கண்டறிந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கூறினார். மித்தேனிய கொலை வழக்கில் வீரகெட்டிய போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. மித்தேனிய 3 பேர் கொலை வழக்கில் வீரகெட்டிய போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தேனிய போலீஸ் அதிகாரிகள் இந்த 36 வயது சந்தேக நபரை அவர் வசிக்கும் ஜூலாம்பிட்டியா பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். விசாரணையில் இவர் குற்றவாளிகளுக்கு தோட்டாக்களை வழங்கியதாக தகவல் கிடைத்துள்ளது. கடந்த 18ஆம் திகதி நடந்த துப்பாக்கிச் சூட்டில் அருண விதானகமகே மற்றும் அவரது 2 குழந்தைகள் கொல்லப்பட்டனர். இதுவரை இந்த வழக்கில் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். GMOA வேலைநிறுத்தம் ஒத்திவைப்பு. மருத்துவமனைகளில் இன்று தொடங்கவிருந்த வேலைநிறுத்தம் மார்ச் 21ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சங்க செயலாளர் டாக்டர் பிரபாத் சுகதபால தெரிவித்தார். வடக்கை நான் தான் ஆட்சி செய்கிறேன், நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா. நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா வடக்கு மாகாணத்தை ஆட்சி செய்வதாக தெரிவித்ததோடு தேசிய முக்கிய விவகாரங்களை பேச விருப்பம் தெரிவித்தார். தனது பகுதியில் வாள்வெட்டு கும்பல்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் இதை பற்றி பேச அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினார். தான் ஒரு கட்சித் தலைவர் என்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். புயலில் முடங்கிய சாகச பயணம், ஆயுதப்படை மீட்பு. பசிபிக் பெருங்கடலை படகில் கடந்துவிட வேண்டும் என லிதுவேனியாவை சேர்ந்த ஆரிமஸ் மோக்கஸ் முயன்ற சாகச பயணம் கடும் புயலால் கலைந்தது. ஆஸ்திரேலியாவை அடைய இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருந்த நிலையில் அல்ஃபிரட் புயலால் கடல் கொந்தளித்து மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை உதவி கோரி சமிக்ஞை அனுப்பினார். ஆஸ்திரேலியாவின் மேற்கு கரையில் மெக்கே நகருக்கு பல மைல் தொலைவில் இருந்த அவரை திங்கட்கிழமை அதிகாரிகள் சென்று மீட்டனர். 5 மாதங்கள் தனியாக கடல் பயணம் செய்த மோக்கஸ் தற்போது ஆஸ்திரேலிய போர்க்கப்பலில் சிகிச்சை பெற்று வருகிறார். பின்னர் அவரை சிட்னி நகருக்கு அழைத்துச் செல்வார் என ஆஸ்திரேலிய கடற்படை அறிவித்துள்ளது.
மீண்டும் மூச்சுக் கோளாறு, போப்புக்கு செயற்கை சுவாசக் கருவி. போப் பிரான்சிசுக்கு திங்கட்கிழமை பிற்பகல் இருமுறை மூச்சுக் கோளாறு ஏற்பட்டதால் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுவதாக வத்திகன் தெரிவித்தது. நுரையீரலில் உள்ள சளியை உடனடியாக அகற்ற மருத்துவர்கள் முடிவு செய்தனர். இருப்பினும் அவர் விழிப்புடன் இருப்பதாக கூறப்பட்டது. 88 வயதான போப்பாண்டவர் 18 நாட்களுக்கு முன்பு நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதிலிருந்து மூன்றாவது முறையாக மூச்சு கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை அவர் வாந்தியுடன் சுவாச பிரச்சினையை சந்தித்ததாகவும் பிராணவாயு சிகிச்சை மூலம் மீண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் திங்கட்கிழமை மீண்டும் மூச்சு பிரச்சினை ஏற்பட்டதால் அவருக்கு செயற்கை சுவாச கருவி மீண்டும் பொருத்தப்பட்டது. மீண்டும் அடுத்த செய்தி நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
CeylonMirror.